வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு 57 தொகுதிகளில் சற்றுமுன் தொடங்கியது. நாட்டில் 8 முக்கிய துறைகளின் உற்பத்தி 6.2% வளர்ச்சி பெற்றுள்ளதாக தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் மத்திய மற்றும் வடமேற்கு பகுதியில் தொடர்ந்து வெப்ப அலை வீசி வருகிறது. கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடுகளின் கூட்டம் வியன்னாவில் இன்று நடைபெறுகிறது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 7 மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட 57 தொகுதிகளில் இன்று தேர்தல் நடைபெறுகிறது. பெரும்பாலான தொகுதிகளில் வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவடைகிறது. குறிப்பிட்ட சில தொகுதிகளில் வாக்குப்பதிவு முன்கூட்டியே நிறைவடையும் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இன்றைய வாக்குப்பதிவிற்காக 1,09,000 வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய தேர்தலில் 10 கோடியே 6 லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்குப்பதிவையொட்டி வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இன்று நடைபெற்று வரும் இறுதிக்கட்ட தேர்தலில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு அனுராக் தாக்கூர், திரு ரவிசங்கர் பிரசாத், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு மனிஷ் திவாரி, திரு விக்ரமாதித்ய சிங், ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியின் மிசா பாரதி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் அபிஷேக் பானர்ஜி உட்பட பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மக்களவைக்கு 7 கட்டங்களாக கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தொடங்கி தேர்தல் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே 6 கட்டங்களாக 486 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. மக்களவை இறுதிக்கட்ட தேர்தலுடன் ஒடிசா சட்டப்பேரவைக்கு 4வது மற்றும் இறுதிக்கட்டமாக 42 தொகுதிகளிலும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மக்களவை மற்றும் ஆந்திரா, ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 4ஆம் தேதி எண்ணப்படும். சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் மட்டும் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளன. நாட்டில் 8 முக்கிய துறைகளின் உற்பத்தி 6.2% வளர்ச்சி பெற்றுள்ளதாக தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மின்சாரம், இயற்கை எரிவாயு, நிலக்கரி, எஃகு, சிமெண்ட் உள்ளிட்ட துறைகளின் உற்பத்தி குறியீடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. எஃகு உற்பத்தி முந்தைய ஆண்டை விட இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் 7.1% அதிகரித்துள்ளதாகவும், மின் உற்பத்தி 9.4 சதவீதமும், இயற்கை எரிவாயு உற்பத்தி 8.6 சதவீதமும் அதிகரித்துள்ளதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கடந்த நிதியாண்டில் 8.2 சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த நிதியாண்டில் இது 7 சதவீதமாக இருந்தது என அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பொருளாதார வளர்ச்சிக்கு உள்நாட்டு உற்பத்தி சிறப்பாக அமைந்ததே காரணம் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பொருளாதார மதிப்பு 3.5 டிரில்லியனாக அதிகரித்துள்ளது என்றும் அடுத்த 5 ஆண்டுகளில் இது 5 டிரில்லியனை எட்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வளர்ச்சி குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி, நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆகியோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். முக்கிய கனிமங்களின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் அலுமினியம் மற்றும் இரும்புத்தாது உற்பத்தி 4% அதிகரித்துள்ளதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அலுமினிய உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடம் வகிப்பதாகவும் இரும்புத்தாது உற்பத்தியில் நான்காவது இடத்தில் உள்ளதாகவும் சுரங்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை 9 மணி தொடங்கி இரவு 8 மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
நாக்பூரில் அதிகபட்ச வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸை தாண்டியதாக வெளியான தகவல் தவறானது என்று மத்திய புவி அறிவியல் அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். மின்னணு சென்சார் பழுதால் தவறாக வெப்பநிலை பதிவானது என்றும் அதை சரிசெய்ய வானிலை ஆய்வு மையம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் மத்திய மற்றும் வடமேற்கு பகுதியில் தொடர்ந்து வெப்ப அலை வீசி வருகிறது. பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, சண்டிகர், தில்லி, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஒடிசா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் இன்றும் வெப்ப அலை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அடுத்த 2 நாட்களில் வெப்பத்தின் தாக்கம் 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையும் என்று வானிலை ஆய்வு மைய விஞ்ஞானி டாக்டர் ஜெனமணி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்களில் சில இடங்களில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும் என்றும் அவர் கூறினார். அசாமில் வெள்ள நிலைமை தொடர்ந்து மோசமாக உள்ளது. ரெமல் புயலால் ஏற்பட்ட கனமழையை தொடர்ந்து முக்கிய நதிகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. வெள்ளத்தால் 11 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. 3.5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோபிலி, பராக், கடக்கல், குஷியாரா ஆகிய நதிகளில் தண்ணீர் அபாய கட்டத்தை தாண்டி ஓடுகிறது. மாநிலம் முழுவதும் 4900 ஹெக்டேர் பயிர் பகுதிகள் சேதமடைந்துள்ளன. கச்சாரில் 3 பேரும், ஹைலகண்டியில் 2 பேரும், மேற்கு கர்பி ஹங்லாங் மாவட்டத்தில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். கச்சார், கரிம்கஞ்ச் மற்றும் நாகான் மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் 148 நிவாரண முகாம்களையும் 39 நிவாரணப் பொருட்கள் விநியோக மையங்களையும் மாநில அரசு திறந்துள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் நிவாரணப் படையினர் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மணிப்பூரில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுகிறது. தலைநகர் இம்பாலின் சில பகுதிகள் இன்னும் நீரால் சூழப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேசிய பேரிடர் மீட்புப் படை உள்ளிட்ட அரசு துறைகள் தொடர்ந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடுகளின் கூட்டம் வியன்னாவில் இன்று நடைபெறுகிறது. தற்போதைய சந்தை நிலவரம் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளது. ஒபெக் அமைப்பில் இடம்பெற்றுள்ள உறுப்பு நாடுகள் இதில் பங்கேற்க உள்ளன. ஒபெக் அமைப்பில் இடம்பெறாத கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடுகளின் அமைச்சர்கள் இடையிலான கூட்டமும் இன்று நடைபெறுகிறது. காசாவில் மோதலை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் தெரிவித்துள்ள புதிய யோசனைகளை ஏற்குமாறு அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் ஹமாஸ் அமைப்பை வலியுறுத்தியுள்ளார். 3 பகுதிகளை கொண்ட இந்த புதிய முன்மொழிவின்படி காசாவில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் வெளியேறும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மனிதாபிமான உதவிகள் அதிகரிப்பதுடன் காசாவில் மறுசீரமைப்பு திட்டமும் சாத்தியமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மோதலை முடிவுக்கு கொண்டுவர சிறந்த வழி இது என்று அவர் கூறினார். செங்கடலில் உள்ள அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் மீது ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சி குழு தெரிவித்துள்ளது. ஏமனின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஹவுத்தி நிலைகள் மீது அமெரிக்க பிரிட்டிஷ் கூட்டுப்படைகள் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுத்தி தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் வசமிருந்த நிலைகள் மீது அமெரிக்கா பிரிட்டன் கூட்டுப்படை நடத்திய தாக்குதலில் 16 பேர் கொல்லப்பட்டனர். பொதுமக்கள் உட்பட 41 பேர் காயமடைந்தனர். தென்னாப்பிரிக்காவில் புதன்கிழமை நடைபெற்ற பொதுத் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. 90% வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் அங்கு யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசுக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் அங்கு கூட்டணி அரசு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் 41% வாக்குகளை பெற்றுள்ளது. ஜனநாயக கூட்டணி 21% வாக்குகளையும் முன்னாள் அதிபர் ஜேக்கப் ஜுமாவின் MK கட்சி 13% வாக்குகளையும் பெற்றுள்ளன. கடந்த 30 ஆண்டுகளாக நடைபெற்ற தேர்தல்களில் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் பெரும்பான்மை பெற்று வந்துள்ளது. ரோஹிங்கியா குழுவினரோ அல்லது மியான்மர் நாட்டினரோ இனி பங்களாதேஷிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று பங்களாதேஷ் உள்துறை அமைச்சர் திரு அசாசுஸ்மான் கான் தெரிவித்துள்ளார். காக்ஸ் பஜார் மாவட்டத்தில் உள்ள உக்கியா ரோஹிங்கியா முகாமுக்கு சென்று பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பங்களாதேஷில் போதைப் பொருள் புழக்கம் இல்லை என்றும் ஆனால் மியான்மரில் இருந்து போதைப் பொருட்கள் வருவதாகவும் அவர் கூறினார்.
விளையாட்டுச் செய்திகள். போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 7-6, 6-0 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் டெஸ்டனி ஐவாவை வென்றார். ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதி சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் சச்சின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தாய்லாந்தின் பாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 57 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பிரான்சின் சாமுலுவை வென்றார். ஆடவர் 51 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அமித் பங்கல் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் கொரியாவின் கிம் இன் கியூவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு 57 தொகுதிகளில் சற்றுமுன் தொடங்கியது. நாட்டில் 8 முக்கிய துறைகளின் உற்பத்தி 6.2% வளர்ச்சி பெற்றுள்ளதாக தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் மத்திய மற்றும் வடமேற்கு பகுதியில் தொடர்ந்து வெப்ப அலை வீசி வருகிறது. கச்சா எண்ணெய் உற்பத்தி நாடுகளின் கூட்டம் வியன்னாவில் இன்று நடைபெறுகிறது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.